சங்கர், வணக்கம். நாங்கள் கடந்த காணொளியில் வந்து கண்டி ராச்சியம் மற்றும் கோட்டை ராச்சியத்தை வந்து போர்த்துகீசர்கள் வந்து படையெடுத்து அதை ஆக்கிரமித்த விடயம் தொடர்பாக நாங்கள் பார்த்திருந்த நாங்கள் இன்றைய இந்த காணொளியில் வந்து நாங்கள் என்ன விடயத்தை பற்றி கதைக்க போகிறோம் என்று சொன்னால், இலங்கையினுடைய வரலாற்றில் போர்த்துகீசர்கள் யாழ்ப்பாண ராச்சியத்தை கைப்பற்றுவதற்காக அவர்கள் எடுத்த முயற்சி, அவர்களுடைய ஒவ்வொரு ஆக்கிரமிப்பு தொடர்பான தகவல்களைத்தான் இந்த காணொளியில் உங்களுக்கு நாங்கள் வழங்க இருக்கின்றோம். அதுக்கு முன்பதாக யாராவது இந்த வீடியோவை முதல் முதலாக பார்த்தால் v.thilaxs என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் பார்க்கலாம். வணக்கம் நேர்களே, இப்பொழுது நாங்கள் போர்த்துகீசரின் படையெடுப்பை இந்த காணொளியிலே நாங்கள் பார்ப்போம்.
போர்த்துகீசருடைய படையெடுப்புகள் தொடர்பாக நாங்கள் பின்வருமாறு சில விடயங்களை நாங்கள் அவதானிக்கப் போகிறோம். பொதுவாக நாங்கள் குறிப்பிட்டோம் என்று சொன்னால், ராசரட்டை நாகரிகம் வீழ்ச்சிக்கு பின்னர் வட பிராந்தியத்தை அண்மித்து தோன்றிய மிகப்பெரிய ஒரு ராச்சியமாக யாழ்ப்பாண ராச்சியத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. யாழ்ப்பாண ராச்சியத்தை ஆட்சி செய்த 12 மன்னர்கள் இருக்கிறார்கள். இவர்களை ஆரிய சக்கரவர்த்திகள் என்று சொல்லி பொதுவாக குறிப்பிடுவார்கள். ஆரிய சக்கரவர்த்தி மன்னர்களுடைய முதல் மன்னனாக விஜயகுலங்கை சிங்கை ஆரியனும் இறுதி மன்னனாக சங்கிலிக்குமரனும் காணப்படுகின்றார்கள். இத்தகைய யாழ்ப்பாண ராச்சியத்தினுடைய வரலாறுகள் தொடர்பாக நாங்கள் அவதானிக்கிற போர்த்துகேயர்கள் இலங்கை வருகின்ற பொழுது யாழ்ப்பாண ராச்சியத்தினுடைய மன்னனாக பரராஜசேகர மன்னன் காணப்பட்டார். பரராஜசேகர மன்னன் யாழ்ப்பாண ராச்சியத்தில் காணப்படுகின்ற பொழுது போர்த்துகீசர்கள் யாழ்ப்பாணம் மீதான பெருமளவான கவனத்தை அவர்கள் ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. காரணம் என்னவெனில், யாழ்ப்பாண ராச்சியத்தில் கருவா, மிளகு போன்ற பொருட்கள் வந்து பெருமளவில் காணப்படவில்லை. அதனால போர்த்துகீசர்கள் யாழ்ப்பாண ராச்சியம் மீதான கவனத்தை அவர்கள் ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. இருப்பினும் யாழ்ப்பாண ராச்சியம் மீது போர்த்துகீசர்கள் கவனத்தை ஏற்படுத்தியமைக்கான காரணங்கள் சிலவும் உண்டு. அந்த காரணத்தை அடிப்படையாக கொண்டு யாழ்ப்பாணத்தை கைப்பற்றுறதுக்கான முழு முயற்சியோட போர்த்துகீசர்கள் ஈடுபட்டிருந்து யாழ்ப்பாண ராச்சியத்தை கைப்பற்றி ஆட்சி செய்த வரலாறுகள் தொடர்பாக நாங்கள் சில விடயங்களை பின்வருமாறு அவதானிக்கப் போகிறோம். குறிப்பாக பார்த்தோம் என்று சொன்னால், யாழ்ப்பாண ராச்சியத்தினுடைய கடற்பகுதி, கரையோரப் பகுதி, மன்னார் வரையான பகுதியில் கப்பல் போக்குவரத்துக்கினுடைய மிக இலகுவான ஒரு வழி ஒன்றாக அது காணப்படுவதோடு பாதுகாப்பு மிகுந்த ஒரு இடமாகவும் கடல் வழி போக்குவரத்துக்கு போர்த்துகீசருக்கு இலகுவானது ஒன்றாகவும் காணப்படுவதாகவும் அது அமைந்துள்ளது. அத்துடன் பார்த்தோம் என்று சொன்னால், மன்னார் பகுதியில் பார்த்தீங்கன்னா முத்துக்கள் அதிகமாக பெற்றுக்கொள்ளுகின்ற ஒரு முக்கியமான இடமாகவும் காணப்படுகின்றது. மற்ற நிலங்களை பெற்று படை வீரர்களுக்கு வழங்குவதற்கான வாய்ப்பொன்றாகவும் அது அமைந்திருந்தது. மேலும் இந்திய கடற்கரை பகுதியிலும் மலபார் பகுதியை சேர்ந்த அந்த வர்த்தகர்களுடைய இந்திய தொடர்பை ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் போர்த்துகீசர்கள் இருந்ததால் யாழ்ப்பாண ராச்சியத்தை கைப்பற்றுவதன் உணர்வு போர்த்துகீசர்களுக்கு ஏற்பட்டது. அந்த அடிப்படையில் பரராஜசேகரனுக்கு பின்னர் சங்கிலியன் ஆட்சி 1519ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்பை ஏற்றிருந்தார். சங்கிலி மன்னன் ஆட்சி பொறுப்பை ஏற்று ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற காலப்பகுதியில் போர்த்துகீசருக்கு கப்பல் வழி வர்த்தகத்துக்கான தடையை ஏற்படுத்தப்பட்டமையும், பின்னர் கத்தோலிக்க மதத்தை யாழ்ப்பாண ராச்சியத்தில் பரப்புவதற்கு தடையாக அமைந்திருந்ததால் யாழ்ப்பாண ராச்சியத்தின் மீதான ஒரு படையெடுப்பை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கட்டாய சூழ்நிலை வந்து போர்த்துகீசருக்கு ஏற்பட்டது. அந்த அடிப்படையில் 1543ஆம் ஆண்டு காலப்பகுதியில் மார்ட்டின் அல்போன்சஸ் சுசா தலைமையிலான ஒரு படையெடுப்பு ஒன்று யாழ்ப்பாணம் மீது மேற்கொள்ளப்பட்டது. இந்த படையெடுப்பில் இரு சாராருக்குமான மிகப்பெரிய மோதல்கள் ஏற்பட்டது. மோதல்கள் ஏற்பட்டதுக்கு பின்னர் சங்கிலியனுக்கும் சூசாவுக்கும் இடையிலான ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஒரு தொகை பணத்தையும் யானை வர்த்தகத்தையும் தொடர்ந்து மேற்கொள்வதாகவும் யாழ்ப்பாண ராச்சியத்தில் கத்தோலிக்க மதத்தை பரப்புவதற்கான அனுமதியும் சங்கிலியன் வழங்கியிருந்தார். இப்படி வழங்கியிருந்த சந்தர்ப்பத்துக்கு பின்னர் மன்னார் பகுதியில் கோட்டை அமைத்த போர்த்துகீசர்கள் அங்கு கத்தோலிக்க சமயத்தை பரப்புவதற்கும் நேரடியாக யாழ்ப்பாண ராச்சியத்தை தொடர்பு ஏற்படுத்தி அங்கும் கத்தோலிக்க சமயத்தை பரப்புவதற்கான பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இவ்வாறான காலப்பகுதியில் இந்து சமயத்தவர்கள் பலர் கத்தோலிக்க சமயத்தை தழுவிக்கொள்வது வந்து அந்த காலத்தில் பிராமணர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தடையாக ஏற்பட்டது. அப்போ இந்து சமய ராச்சியம் ஒரு தமிழ் ராச்சியமாக இருக்கிற அந்த யாழ்ப்பாண ராச்சியத்துக்குள்ள ஒரு கத்தோலிக்க சமயத்தை பல்வேறுபட்டவர்கள் பின்பற்றுகின்றது மிகப்பெரிய ஒரு இக்கட்டான நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுத்தது. அப்போ எப்படியாவது இந்த சந்தர்ப்பத்தில் சங்கிலியனுடைய ஆட்சி நீக்கப்படுமோ என்கிற பயம் அவனுக்கு ஏற்பட்டது. அதனால் மீண்டும் போர்த்துகீசருக்கு எதிரான ஒரு செயற்பாட்டை மேற்கொள்வதற்காக மன்னாரில் இருக்க கத்தோலிக்க மறைபரப்பாளர்களுக்கு எதிராக வந்து பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் வந்து சங்கிலியன் ஏற்படுத்தி கொடுத்தான். குறிப்பாக மன்னார் மீது படையெடுத்து மன்னாரில் ஒரு போதகரை மத போதகரை கொலை செய்தது மட்டுமில்லாமல் 600க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்களை வெட்டி கொலை செய்ததாகவும் வரலாறுகள் கூறுகின்றது. அத்துடன் மாயாதுன்னையுடன் தொடர்பை ஏற்படுத்தியிருந்தான். இங்கிருந்து வீதிய பண்டாரா யாழ்ப்பாணம் நோக்கி வந்திருந்த போது அவனையும் வரவேற்றிருந்தான். இவ்வாறான செயற்பாடுகள் எல்லாமே போர்த்துகீசரனுக்கு மிக பெரும் ஒரு பாதக தன்மையை ஏற்படுத்திய சங்கிலியனுடைய செயற்பாடானது சங்கிலியனை தோற்கடிக்க வேண்டும் என்கிற ஒரு வெறித்தனம் வந்து போர்த்துகீசருக்கு ஏற்பட்டதால் மீண்டும் 1560ஆம் ஆண்டு காலப்பகுதியில் பிரகன்சா தலைமையிலான மிக பெரும் படை ஒன்று யாழ்ப்பாணத்தை நோக்கி மேற்கொள்ளப்பட்டது. இந்த படையெடுப்பை எதிர்க்கிறதுக்காக சங்கிலியன் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை மேற்கொண்டிருந்தாலும் படையெடுப்பை எதிர்கொள்ள முடியாமல் நல்லூர் மாளிகைக்கு தீயிட்டு அப்படியே நேரடியாக கோப்பாயை நோக்கி நகர்ந்து சென்றிருந்தார். உடனடியாக பிரகன்சா தலைமையிலான படைகள் நல்லூரை கைப்பற்றியிருந்தார்கள். பின்னர் அப்படியே கோப்பாய் மீது படையெடுத்து கோப்பாயை கைப்பற்றியிருந்தார்கள். தப்பியோடிய சங்கிலியன் மீண்டும் போர்த்துகீசருடனும் உடன்பாடான கொள்கையை ஒன்றை பின்பற்றியிருந்தார். நான் மீண்டும் யாழ்ப்பாண ராச்சியத்தை எனக்கு பெற்றுத்தர வேண்டும், நான் கத்தோலிக்க சமயத்தை பரப்புவதற்கு அனுமதிப்பதாகவும் பழைய முறைப்படி வர்த்தகத்தை தொடர்ந்தும் பேணுவதாகவும் அவன் கூறியிருந்தான். இதனை போர்த்துகீசர்கள் ஒரு கடுமையான நிபந்தனையின் கீழ் கோவாவின் பிரதிநிதிகளால் மீண்டும் யாழ்ப்பாண ராச்சியத்துக்கு சங்கிலியன் மன்னனாக தெரிவு செய்யப்பட்டது. தெரிவு செய்யப்பட்டதுக்கு பின்னர் போர்த்துகீசர்கள் தங்களுடைய வழமை போன்ற நிர்வாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருந்தார்கள். அதுக்கு பின்பு பார்த்தீர்கள்னு சொன்னால் 1561ஆம் ஆண்டு சங்கிலியனை ஆட்சியிலிருந்து நீக்கிவிட்டு புவிராய பண்டாரா மீண்டும் யாழ்ப்பாண ராச்சியத்துக்கு அரசனானான். இவனும் ஆரம்ப காலத்தில் போர்த்துகீசருக்கு எதிரான செயற்பாடுகளை முன்னெடுத்து சென்றான். யாழ்ப்பாண ராச்சியத்தில் கத்தோலிக்க சமயத்தை பரப்புவதற்கு தடை விதித்ததோடு வர்த்தக ரீதியான தொடர்புகளையும் துண்டித்ததாகவும் வரலாறு சொல்லுகின்றது. இந்த புவிராய பண்டாரனை தோற்கடிப்பதற்காக மிக பெரும் படை ஒன்று யாழ்ப்பாண ராஜ்யத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அத்துடன் புவிராஜ பண்டாரா இந்தியாவிலே கள்ளிக்கோட்டையிலிருந்து முஸ்லீம்களுடைய உதவியை பெற்று போர்த்துகீசருக்கு எதிரான ஒரு செயற்பாடை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டிருந்தது. போர்த்துகீசருக்கு மிக பெரும் ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருந்தது. அதனால் புவிராஜ பண்டாரனை தோற்கடித்து அவனை கைது செய்து அவனை தூக்கிலிட்டு கொலை செய்ததாகவும் வரலாறு சொல்லப்படுகிறது. புவிராஜ பண்டாரனுக்கு பின்பு பார்த்தோம் என்று சொன்னால் எதிர்மன்னன் சிங்கன் யாழ்ப்பாண ராஜ்யத்தினுடைய மன்னனாக முடிசூடி கொண்டான். ஆரம்ப காலத்தில் எதிர்மன்னன் சிங்கன் போர்த்துகீசருக்கு சார்பான நடவடிக்கைகளை பின்பற்றியிருந்தாலும் பிற்காலத்தில் போர்த்துகீசருக்கு எதிரான ஒரு நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் அறிந்திருந்த போர்த்துகீசர் அவனை கடுமையாக எச்சரித்திருந்தார்கள். அதை விட போர்த்துகல் மன்னன் எதிர்மன்னன் சிங்கனை கைது செய்து நாடு கடத்துமாறு கட்டளையிட்டிருந்தான். இருப்பினும் அது காலதாமதம் சென்றதால் எதிர்மன்னன் சிங்கனுடைய மரணமும் ஏற்படுத்தப்பட்டது. எதிர்மன்னன் சிங்கனுடைய மரணத்துக்கு பின்பு சங்கிலிக்குமரன் அவன் யாழ்ப்பாண ராச்சியத்தினுடைய அரசனாக பொறுப்பேற்றுக் கொண்டான். சங்கிலிக்குமரன் யாழ்ப்பாணத்தினுடைய அரச பரம்பரையினரை தோற்கடித்து தான் யாழ்ப்பாண ராச்சியத்தை கைப்பற்றிக் கொண்டதாகவும் யாழ்ப்பாண ராச்சியத்தினுடைய நிலையான ஆட்சியை ஏற்படுத்துவதற்கு போர்த்துகீசர் தமக்கு ஆதரவு வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். அப்போ சங்கிலிக்குமரனுடைய வேண்டுதலுக்கு இணங்க போர்த்துகீசர்கள் ஒரு உடன்படிக்கை கொள்கை ஏற்படுத்தி சங்கிலிக்குமரனை மீண்டும் யாழ்ப்பாண ராச்சியத்துக்கு அரசனாக ஏற்படுத்திக் கொண்டார்கள். இத்தகைய சங்கிலிக்குமரன் தான் இரண்டாம் சங்கிலி என்ற பெயருடன் யாழ்ப்பாணத்துக்கு அரசனானார். முன்னர் ஆரம்ப காலத்தில் போர்த்துகீசருடனான உடன்பாடான கொள்கைகளை பின்பற்றி இருந்தாலும் பிற்காலத்தில் கண்டி அரசர்களுடனும் ஒல்லாந்தருடனும் தொடர்பினை ஏற்படுத்தியிருந்தார். கண்டி மன்னருடன் வர்த்தக தொடர்பு ரீதியாகவும் ஒல்லாந்தருடன் நட்பு ரீதியான தொடர்புகளை ஏற்படுத்தியிருந்ததாகவும் வரலாறு கூறுகிறது. இத்தகைய செயற்பாடு போர்த்துகீசர்களுக்கு மிக பெரும் எதிர்ப்பை ஏற்படுத்தியதோடு மீண்டும் யாழ்ப்பாண ராச்சியத்தினுடைய கத்தோலிக்க சமயத்தை பரப்புவதற்கான சங்கிலிக்குமரனுடைய முயற்சி எடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனை முறியடிப்பதற்காக மிக பெரும் படை ஒன்று 1619ஆம் ஆண்டு பிலிப் த ஒலிவரோ தலைமையிலான படை ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. இந்த படையெடுப்பை எதிர்க்கிறதுக்காக சங்கிலிக்குமரன் மிக பெரும் முயற்சியை ஏற்படுத்தியிருந்தாலும் அந்த படையெடுப்பை எதிர்கொள்ள முடியாது தோற்கடிக்கப்பட்டமே மிக பெரும் வரலாறாக சொல்லப்படுகிறது. அதன் பின்பு யாழ்ப்பாண ராச்சியத்தை போர்த்துகீசர்கள் கைப்பற்றி 1621ஆம் ஆண்டு நல்லூர் உடன்படிக்கையினூடாக யாழ்ப்பாண ராச்சியத்தை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாகவும் வரலாறு சொல்லப்படுகிறது. இவ்வாறு யாழ்ப்பாண ராச்சியத்தினுடைய முழுமையான பிரதேசங்களை போர்த்துகீசர் கைப்பற்றி ஆள்வதற்கு யாழ்ப்பாண ராச்சியத்தினுடைய மன்னர்களுக்கு இடையிலான ஏற்படுத்தப்பட்ட முரண்பாடுகளும் ஒற்றுமையின்மையும் யாழ்ப்பாண ராச்சியத்தில் ஒரு சிலர் கத்தோலிக்க சமயத்தை சார்பாக நடந்து கொண்டமையும் அவர்களுக்கு மிகப்பெரிய சாதகத்தன்மையை ஏற்படுத்தி கொண்டது. யாழ்ப்பாண ராச்சியத்தை கைப்பற்றி கொண்ட போர்த்துகீசர்கள் பல்வேறுபட்ட நிர்வாக நடவடிக்கைகளை மேற்கொண்டு 1658ஆம் ஆண்டு நாட்டை விட்டு வெளியேறும் வரைக்கும் நமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தமையும் மிக சிறந்த ஒரு அம்சமாக காணப்படுகிறது. எனவே நாங்கள் கோட்டை மீதான போர்த்துகீசருடைய படையெடுப்புகள், முதல் கண்டி மீதான போர்த்துகீசருடைய படையெடுப்புகள், யாழ்ப்பாண ஆட்சி மீதான போர்த்துகீசருடைய படையெடுப்புகள் அனைத்தையும் நாங்கள் அவதானிக்கின்ற பொழுது போர்த்துகீசர்கள் இந்நாட்டினுடைய நிர்வாகத்தை கொண்டு நடத்துவதற்கான முப்பெரும் ராச்சியங்களை கைப்பற்ற வேண்டிய ஒரு தேவை இருந்தாலும் அவர்களால் யாழ்ப்பாண ராச்சியத்தையும் கோட்டை ராச்சியத்தையும் மட்டுமே கைப்பற்றக்கூடியதாக இருந்தது. ஆனால் கண்டி ராச்சியத்தை அவர்களால் கைப்பற்ற முடியவில்லை. அதற்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தப்பட்டிருந்தாலும் அதனை போர்த்துகீசர்கள் நழுவ விட்டிருந்தமை முதலாம் மலதர்ம சூரியனுடைய ஆட்சியிலிருந்து நாம் தெளிவாக தெரிய வேண்டியிருந்தது. ஆனால் இத்தகைய ஒரு சந்தர்ப்பமானது போர்த்துகீசர்கள் இந்நாட்டை கைப்பற்றி ஆண்டமைங்கிறது மிகப்பெரிய ஒரு வரலாற்று ரீதியான ஒரு சம்பவமாகவே கருதப்படுகிறது. எனவே இத்தகைய படையெடுப்புக்கு பின்னரான போர்த்துகீசியர்களுடைய நிர்வாக நடவடிக்கைகள், பொருளாதாரம், சமயம், சமூக, கல்வி ரீதியான மேற்கொள்ளப்பட்ட சீர்திருத்தங்கள் தொடர்பாக நாங்கள் அடுத்த பாகத்தில் நாங்கள் கற்றுக்கொள்ள இருக்கிறோம்.
சங்கர், மிக தெளிவாக கூறியிருந்தீர்கள். யாழ்ப்பாண ராச்சியத்தை வந்து போர்த்துகீசர்கள் வந்து ஆக்கிரமித்து அதை கைப்பற்றுவதற்கு அவர்கள் எடுத்த முயற்சிகள், அவர்கள் யாழ்ப்பாணத்தை ஆண்ட மன்னர்களோடு எவ்வாறான ஒரு உறவை, எவ்வாறான ஒரு பகைமையை ஏற்படுத்தி கொண்டார்கள் என்று இந்த காணொளியிலே மிக தெளிவாக எடுத்து கூறியிருந்தீர்கள். மிக்க நன்றி. அடுத்த காணொளியில் நீங்கள் போர்த்துகீசர் தொடர்பான மேலதிக தகவலை எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த காணொளியிலிருந்து நாங்கள் விடைபெற்று செல்கின்றோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் திலக்சன் நன்றி நேயர்களே.
சங்கர்.
பாய்.